வேலை வேண்டும், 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 வேலை வேண்டும். பட்டம் வீட்டில் பட்டதாரிகள் வேண்டும், வேண்டும், வேலை வேண்டும், வேண்டும், வேலை வேண்டும், வேலை வேண்டும்.
ஆகி வேலை இல்லாமல் இருக்கிறோம்.
இல்லை, ஒன்று இருக்கு என்னன்னு கேட்டால், இப்போ வேலையில்லா பட்டதாரிகளுடைய பிரச்சனை வந்து இப்போ கூடுதலாக பேசப்படுது. பார்லிமெண்ட்லையும் பேசப்பட்டுச்சு, அது இல்லாமல் கேபினட்லையும் இரண்டு தடவைகள் பேசப்படும். சரியா? இந்த முறை உங்களுக்கு பாசிட்டிவான முடிவுகள் தான் எடுக்கப்படும். கேட்டால் நாங்கள் வந்து வந்து உங்களோட தொழிலை பறிக்கிறதுக்கு நாங்கள் வர இல்லையே, உங்களுக்கு தொழில் கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கோம். சரியா? உங்களை எது நாங்கள் பிறகு பழி வாங்குறதுக்கு வந்திருக்கிறோமா? இல்லை, பழி வாங்குறதுக்கும் வர. சரியா? நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு தொழிலை பெற்றுக் கொடுப்பதற்கான வேலைகளை செய்வோம். ஒன்று. சரியா? ரெண்டாவது, நம்ம இன்னொரு இருக்குது என்ன கேட்டால், இப்போ எங்கட எங்கட அரசியல் ரீதியான கொள்கை தான் இருக்குது. நம்ம சதா காலமும் இந்த அரசியல் இந்த இந்த அரச துறையை மாத்திரம் நம்பி வாழ்றது அல்ல ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம். இன்னைக்கு எடுத்துக்கொண்டா இன்னைக்கு என்ன பதிமூணு லட்சம் பேர் இதுல இருக்கிறோம் அரச துறையில. என்ன நம்மள இருபத்தி சாரி எண்பது லட்சத்துக்கு மேல தனியார் துறையில இருக்கும். அப்ப இன்னைக்கு உண்மையிலேயே நாங்க எல்லா துறையும் முன்னேற்றத்துக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். சரியா? நாங்க இப்ப இந்த சிமெந்தி ஆலையை ஆரம்பிக்கிறதுக்கு போறோம். சரி, அதுக்கான ரிசர்ச் ஒன்று போய் கொண்டிருக்குது. அதுக்கு ஒரு சேர்மனை போட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் உங்களோட உப்பளத்தை நாங்கள் வேலைகள் ஆரம்பிக்க போகிறோம். அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. கெமிக்கல் பரந்தன் கெமிக்கல் ஆரம்பிச்சிருக்கிறோம், அதுக்கான வேலைகள் போய் கொண்டிருக்குது. அதே போன்று இந்த சீனோர் நோட்சி போன்ற நிறுவனங்கள் வேலைகள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போ நாங்கள் சொல்ல வரணுங்கிட்ட நாங்கள் நாட்டை செய்ய வேண்டிய அனைத்து விதமான அபிவிருத்தி வேலைகளையும் நாங்கள் ஆரம்பிச்சோம். அந்த அபிவிருத்தி வேலைகள் கொஞ்சம் மேலே வரக்கூட நிச்சயமாக தொழில் தேவைகளுக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படும். சரியா? பதினாலு வேண்டி நிச்சயமாக உங்களோட நாங்கள் இருக்கிறோம்.
எங்களுக்கு வயசும் போய் கொண்டிருக்கு சார். எங்களுக்கு முப்பது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுலயும் ஆட்கள் இருக்கிறாங்க சார்.
அப்புறம்
ஒவ்வொரு கவர்மெண்டும் வர வர ஒவ்வொரு ஒரு ஆட்களுக்கு டைம் வேணும். ஒவ்வொரு நாட்டை அபிவிருத்தி நாங்க பாக்கல, நாங்க பாக்கல கவர்மெண்ட்.
இவ்வளவு நாளா இருந்த கவர்மெண்ட் மாதிரி எங்களை பார்க்காதீங்க. சரியா? நான் வந்து ஒண்ணு சொல்லவா, நானும் உங்களுக்கு தெரியும் தானே, யாருன்னு தெரியும் தானே, நானும் ஒரு கேபினட் மினிஸ்டர் தானே.
சார், நாங்க என்ன சொல்றோம்னா பொதுவா என்ன சொல்றோம், ஒவ்வொரு கவர்மெண்டும் மாறிக்க எங்கட நாட்டை அபிவிருத்தி செய்யறேன் இப்ப சொல்றீங்க, உப்பளம் செய்யறேன், அந்த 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 இதெல்லாம் செய்யறேன்னு சொன்னா சார், இது நாங்க அஞ்சு வருஷம் சார்.
நாங்க மத்த ஆக்கள் மாதிரினா இல்லம்மா. சரியா?
அப்ப இனி இந்த நீங்க அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இடையில உங்களுக்கு வேலை எப்ப சார் கிடைக்கும்? உங்களோட கவர்மெண்ட் ஆச்சா இன்னொரு
உங்களுக்கு இந்த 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 என்ன மார்ச் மாதம் மார்ச் அல்லது ஏப்ரலுக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வுன்னு கிடைக்கும்.
நல்ல எல்லாத்துக்கும் அப்பாயின்மெண்ட் வேணும்.
நாற்பது வயதுலயும் வேலையெல்லாம் இருக்குதா?
ஏன்னா சொல்யூஷன் இப்ப உங்களுக்கும் இல்ல எங்களுக்கும் இல்ல சார். ஏன் சொல்லுங்க சார், அடுத்த பட்ஜெட் சார் வரப்போகுது சார்.
ஒவ்வொரு அஞ்சு வருடத்துக்கு
இங்க இங்க
ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வேலை நியமனங்கள் கொடுக்கணும். அதுக்கும் போராட்டங்கள் வழியா தான் கூடுதலா அரசு நியமனங்கள் வந்து வழங்கி இருக்குது. அந்த எங்களுக்கு தெரியாத வழியா தான் அஞ்சு வருஷமாக எங்களுக்கு அது கிடைக்கல என்ற வழியா தான் நாங்கள் மறுபடியும் இந்த பேனை எடுத்த கையால போராட்டம் செய்ய வேண்டி இருக்குது சார். சரியான அழுக வருது. எப்படி நாங்கள் எங்களோட பிள்ளைகளை நம்பி இந்த துறையில படிப்பிக்க முடியும்? எங்களுக்கு இனி எங்கட ஒரு சந்ததி இருக்கு. அந்த சந்ததிகளுக்கு நாங்க பல்கலைக்கழகத்தை எப்படி நாங்கள் வழங்குறது?
சரி, இல்ல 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 உங்களோட வேதனமா எங்களுக்கு தெரியாமனா இல்லை. சரியா?
நாங்கள் சமூகத்துல எங்கட சமூகத்துல
கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன், கொஞ்சம் இருங்க. நாங்க அரசாங்கம் அமைச்சுன்னு ஒரு மாசம் ஆகல தான்.
நீங்கள் ஒரு மாசம் ஆகுது, நீ அதைத்தான் சொல்றோம். எங்கட சமூகத்துல நாங்கள் சரி படிச்சுட்டோம், எங்களுக்கு தனியார் வேலைக்குள்ள நாங்க போறோம்னு சொன்னாலும் என்ன சொல்லினோம், நீங்க நீங்கள் படிச்சுட்டீங்க, நாங்க ஒரு வேலையை தேடி போனாலும் உங்களோட கையில கிராஜுவேட் இருக்குது, பட்டம் இருக்குது, நீங்கள் இங்க வந்தா ஒரு வருஷத்துல உங்களுக்கு அரசாங்க நியமனம் வந்தா நீங்க போயிடுவீங்க.
தனியார் தனியார் கதை தனியார் கதை ரெண்டாவது பிரச்சனை.
அப்ப எப்படி எங்கள்கிட்ட வேலை செய்வீங்கன்ட்டு எங்களை இன்டர்வியூ எடுக்க செலக்ட் ஆகினோம் இல்ல.
சரினம் இல்ல
அடுத்த இன்னொரு பிரச்சனை இருக்கு. சரி, நாங்கள் எங்களோட குவாலிபிகேஷனை நாங்கள் மறந்து நாங்கள் கேசியராவோ சூப்பர் மார்க்கெட்ல மேனேஜராவோ அப்படி நாங்கள் போனா என்ன கேட்கினோம், நீங்கள் பட்டம் படிச்சுட்டு பிஏ முடிச்சிட்டு பிகாம் முடிச்சிட்டு என்ன நீங்க கேசியரா வேலை செய்றீங்களா எங்களோட சமூகம் எங்களை மட்டமா நினைக்குதுகள். அப்ப நாங்க அதுகளுக்கு எப்படி பதில் சொல்றது?
இதுக்கு அதுக்கான காரணம் என்ன? நீங்க எல்லாம் படிச்ச பிள்ளைகள் தானே. இதுகளுக்கான மூல இது கொஞ்சம் இருங்களேன், இதுக்கான கொஞ்சம் இருங்க.
அதுக்கான காரணம் எங்களுக்கு எங்கட நாங்கள் வெளியே வரைக்கல ஒவ்வொரு வருஷமும் பென்ஷனால போயினோம்,
இதுகளுக்கான மூல காரணம் என்ன? இல்ல ஒவ்வொரு வருஷம் இல்ல, ஒவ்வொரு
அரசாங்கம் தான் சார்,
பென்ஷனால
வருஷம்
பழைய
விரக்தி போயினோம்.
அரசாங்கம்
அரசாங்கம், பழைய அரசாங்கம் தான் இதுக்கான இது.
அந்த
அரசாங்கம். அப்ப இதுனா அதான் ஆஹ் ரைட்.
ஏன்னா அடிப்படை அங்க ஸ்டார்டிங் பிள்ளை, அதான் இவ்வளவு பிள்ளைகள் பெண்டிங்ல நிக்குது.
அதனால அதனால அது
இந்த அஞ்சு வருஷமும் வேலை எங்களுக்கு வழங்கல. இந்த அஞ்சு வருஷமும் ஒவ்வொரு பென்ஷன் முடிய விட்டி ஒரு குறிப்பிட்ட தொகையாக வெளியில போவினோம், மற்றது வேற வேற வேலையில பார்த்து போயினோம், வெளிநாட்டு இதுக்கு போயினோம். அவேண்ட காடர்கள் வந்து இருக்குது. அஞ்சு வருஷமும் வழங்காத காடர் ஏகப்பட்டது இருக்கும் போது எங்களுக்கு ஏன் அதை திறக்கூடாது? புதிய நிய அரசாங்கம் என்றாலும் வெகு விரைவாக எங்களுக்கு அந்த நியமனங்களை கொடுக்கலாம்.
இனி இது இன்னைக்கு நேற்று வந்த பிரச்சனை இல்ல, அஞ்சு வருஷமா நடக்குது
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முடிச்சிட்டு பாருங்க, முதலாம் ஆண்டுல இருந்து பன்னெண்டாம் ஆண்டு மட்டும் பாடசாலை படிப்பு, அடுத்தது அஞ்சு வருஷம் பல்கலை படிப்பு, அடுத்த அஞ்சு வருஷம் வேலை இல்லாம இருக்கணும். நாங்க இருபத்தி ரெண்டு வருஷமே ஒட்டு மொத்தத்துல என்னன்னு சொல்றது இழந்துட்டோம், எங்களோட வாழ்க்கையில இழந்துட்டோம் சார். அப்ப நீங்க விரைவாக எங்களுக்கு இதை கதைக்கணும். நீங்க பார்லிமெண்ட்ல கதைச்சு எங்களுக்கு விரைவாக வேண்டி தரணும்.
கட்டாயம் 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 கதைக்கிறோம். அதுல எந்த மாற்றமும்
சார். கதைக்கிறது மட்டும் இல்ல சார், கதைக்கிறலாம் சார். இப்ப நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன்,
ஒண்ணுன்னு சொல்லவா? கொஞ்சம் என்ன கொஞ்சம் கதைக்க விடுறீங்களா?
அமைச்சர் இப்படி இறங்கி நின்று கழிச்சிருக்காரு முந்தி.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலே. அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் கொஞ்சம் சரி சரியா?
சத்தியமா சொன்னா என்ன எத்தனை பேரை நாங்க பாக்கிறேன். நான் நான்
நான் சரியா? இது நாள் வரைக்கும் இந்த நாட்டுல பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பு வாங்கி கொடுத்தது யாருன்னு தெரியுமா? தொழிற்சங்கங்கள் தானே, போராட்டம் தானே. அந்த போராட்டத்துல முன்னுக்கு இருந்தாங்க தான் நாங்க. சரியா? அதனாலமா உண்மையிலேயே உங்களோட வேதனை என்னங்கிறது, துன்பம் என்னங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். சரியா? நாங்க அந்த அமைச்சருங்கிறதுங்கிறது பாக்குறது இல்லை. நாங்க உங்களோட உங்களோட அண்ணன்மார் தம்பிமார் தான் எங்களை பாரு. சரியா?
நீங்க சார் எங்களை
நான் சொன்ன கொஞ்சம் இருங்களேன், கொஞ்சம் இருங்களேன். அப்ப அதனால சரியா, நிச்சயமாக இந்த பிரச்சனை அதெல்லாம் சொன்னேனே, என்றைக்கும் இல்லாத ரெண்டு தடவை கேபினெட்ல பேசப்பட்டிருக்கு. சரியா? ஒன்று தெரியும் தானம்மா உங்களுக்கு தெரியும், ஒரு தொழில் வாய்ப்பு கொடுக்கணும், முப்பது நாற்பதாயிரம் பேர் கொடுக்கணும் தானே. எப்படியுமே கொடுத்த பிறகு முதல்ல முதல் மாசம் கொடுத்தோன்னா அடுத்த மாசம் எங்கிருந்து வரும் தள்ளி அரசாங்கத்துல நிதி ஒதுக்கீடுறதுக்கான ஒரு முறை ஒன்று இருக்கு தானே, உங்களுக்கு தெரியும் தானே, படிச்ச பிள்ளைகள் தானே. ஒன்று வரவு செலவு திட்டம் அல்லது அதாவது குறை நிரப்பு பிரேரணை கொண்டு வந்து அதை நிறைவேற்றி பார்லிமெண்ட் நிறைவேற்றி அதுக்கு ஒப்புதலை வாங்கி கொண்டு அதுக்கு பிறகு தானே பேமெண்ட் கொடுக்கலாம். அதானே முறை. அதை நான் சொல்றேன், அது முறைங்கிறது அதான் இதனால் வரைக்கும் கடைபிடிக்கப்பட்ட முறை. அது அப்பதானே இல்லை எங்கட கையில பொக்கெட்ல காசு இருக்குமா, அரசாங்கத்துக்கு பொக்கெட்ல காசு இருக்குமா? எதுக்குமே ஒரு முறை ஒன்று இருக்கு. அந்த முறையை நடைமுறைப்படுத்துறதுக்கு இப்ப ஆரம்பிச்சிருக்கு. அதனால கூடி சீக்கிரத்துல உங்களுக்கு உம்,